ஈரோடு மாவட்ட முஸ்லீம் அசோசியேஷன் நடத்தும் இந்த சமய நல்லிணக்க மீதாது விழாவிற்கு வருகை தந்திருக்கும் சகோதரர்களை மேடை விடுப்பது சான்றோர்களை தலைக்கு கொடுக்கப்பட்டது என்ன அப்படின்னா மாபெரும் புரட்சியாளர் முகம்மது சல்லா அலிசு புரட்சியாளர் புரட்சி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு நம்ம வழங்க முடியாது புரட்சினால் என்ன புரட்சி செய்வது அப்படின்னா என்ன செய்வது என்பது நான் விளங்கிய வகையில் செய்வது என்பது நான் வகையில் அறியாமையிலிருந்து மக்களை நீட்டு நேர் வழியின் பால் மக்களை கொண்டு செல்வது இதுதான் புரட்சி இந்த மாபெரும் புரட்சியை செய்தவர்கள் தான் பெருமாள் இதுல என்ன இதுல யாருக்கும் எந்த ஐயப்பாடும் இருக்கணும் இருந்து மக்களை மீட்டு நேர் பால் மனித சமுதாயத்தை செலுத்தியவர்கள் முதன்மையானவர் இருபத்தி ரெண்டு வயசு இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் எனக்கு இஸ்லாத்துக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது இஸ்லாமிய கோட்பாடுகள் என்ன அதனுடைய அடிப்படை கூறுகள் என்ன எதுவுமே தெரியாது எனக்கு தெரிஞ்ச முஸ்லிம் நண்பர்கள் அவ்வளவு ஒரு நண்பருடைய வீட்டுக்கு போயிருக்க போது அவர் எனக்கு சொன்னார் உலகத்தில் எல்லா மதங்களும் எல்லா மார்க்கங்களும் என்ன போதிக்குது அப்படின்னா அதனுடைய அடிப்படை கொள்கை என்ன அப்படின்னா ஓரிரை கொள்கை தான் அதில் எந்த மாற்றமும் இல்லை ஒருத்தருக்கு நம்ம அநியாயம் செஞ்சுட்டோம் ஒருத்தருக்கு அநியாயம் பண்ணிட்டோம் நம்ம அவர் கோபத்தில் வந்து உடனே என்ன சொல்லுவார் ஆண்டவன் ஒருத்தர் இருக்காண்டாம் உன்னை பார்த்துக்க வேண்டாம் அப்படின்பாரு அது யாராக இருந்தாலும் சரி கோபத்தில் என்ன வருது உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த உண்மை வெளியாகும் இறை ஒரு இறை ஒரு இறைவன் படைச்சவன் ஒருத்தன் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து உலகத்துல யாருக்குமே கிடையாது இப்ப அவர் எங்கிட்ட சொன்னாரு உலகம் முழுக்க எல்லாருமே அந்த ஒரு இறைவன்கிறத ஏற்றுக்கிறாங்க பரம்பொருள் ஒண்ணுன்னு சொல்லுவாங்க எல்லாமே ஒண்ணு கருத்த பிடிக்கிறதுல மாற்று கருத்து கிடையாது அப்ப வித்தியாசம் எங்க வருது வித்தியாசம் எங்க வருது அப்படின்னா யாரை வணங்குவது தான் வித்தியாசம் வருது அவர் சொன்னாரு உலகத்துல ஒரு இறை கொள்கையை ஆழமாக வலியுறுத்தி அந்த ஒரு இறைவனை மட்டும் தான் வணங்க வேண்டும் என்று சொல்வது இஸ்லாம் மட்டும்தான் வணக்கம்ன்ற இடத்துல என்ன இருக்கு இறைவன் ஒருவன் ஏ நபி பெருமாளா சிவாசம் பார்த்தோம்னா வல்லாகின்னு சொல்லுவாங்க அவங்க அல்லாஹ் நபி பெருமளாசுலாசம் வரதுக்கு முன்னாடியே அவங்க அல்லாவை ஏற்றுக்கல அப்படின்னா ஏத்துக்கிட்டு இருந்தாங்க அல்லாஹமை அந்த மக்கள் அரபு மக்கள் ஏற்றுக்கொண்டுதான் இருந்தாங்க ஆனால் வணங்குவது யாரை இங்கதான் வித்தியாசம் யாரை வணங்குறது அவர் சொன்னாரு வணங்குவதும் அந்த இறைவனை மட்டும்தான் அந்த அல்லாஹும் மட்டும்தான் வேற யாரையும் இறைவன் ஒருத்தர் சொல்லிட்டு நான் வேற யாரையோ வணங்கிட்டு இருந்தேன்னா எனக்கு ஒண்ணுமே புரியல அவர் சொன்னது என்னடா அது இவர் சொல்றது சரியான விஷயமா இருக்குது இறைவன் ஒருவன்ல மாற்று கருத்து இல்லை அப்ப அவனை வணங்கணும் நம்ம அப்போ இது வணங்கிட்டு இருக்கிறோமே போய் கார்ட்ட போய் கேட்டேன் போய் நான் சொல்றது கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம் இருக்கு எங்கள் தாயார்ட போய் கேட்டேன் அவங்க சொன்னாங்க இல்லை தம்பி அதாவது அந்த உருவம் இல்லாத இறைவன் அப்படிங்கறது வந்து நமக்கு விளங்காது அது வந்து பெரிய அறிஞர்களும் ஒரு மிகப்பெரிய அந்த இறைதேசர்களும் அந்த சா பெரிய ஆன்மீகவாதிகள் அவங்களுக்கு தான் அந்த உருவமில்லாத அந்த இறைவனை வணங்க தெரியும் நமக்கு அதெல்லாம் தெரியாது தம்பி நம்மளாம் சாதாரண மக்கள் நமக்கு எப்படி புரியுதோ அப்படி நாம வணங்குறோம் நமக்கு என்ன விளங்குதோ நமக்கு விளங்க முடியல சில விஷயங்கள் ஆமாம் அந்த மாதிரி வணங்குறோம் நம்ம ஆனால் வந்து இவங்க கொண்டு போய் சேர்த்துருவாங்க அங்கே எனக்கு ரொம்ப குழப்பம் முஸ்லீம்களோட தொடர்பு ஏற்பட்டு போயிடுச்சு இஸ்லாத்துக்கு வரலாம் என்ன செஞ்சது பள்ளிவாசலுக்கு போய் தொழுக போயிடுறது முஸ்லீம்களோட பழகுறது அப்போ ஒரு நண்பர் எனக்கு கிடைச்சார் அங்கே பள்ளிவாசலில் தொழுகும் போது நான் வித்தியாசமா எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருந்தேன் பொதுவாக எல்லா பள்ளிவாசல்லையும் பார்த்தீங்கன்னா தபிக்காரங்க இருப்பாங்க எனக்கு ஒரு நண்பர் கிடச்சார் வித்தியாசமும் பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா ஒரு கூப்பிட்டு பக்கத்தில் உயரம் வச்சாரு விவரம் என்ன அவர் பேர் ஜமால் பாய் அரிபாயிட்டேன் எங்கள் எங்கள் மொஹல்லாதான் அறிமுகம் உள்ள ஆள் தான் ஹயாத்தா இல்லை அவர் மௌத்த ஆகிட்டாரு தம்பி என் கூட வாங்கல ஒரு மூணு நாள் ஜமாத்து வாங்கலை அப்படின்னாரு சரி வாங்க போவோம் அப்படின்னு கிளம்பிட்டேன் வீட்டில் என்ன சொன்னேன் வெளியிட்டு போவேன் ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போகிறேன்னு சொல்லி கிளம்பிட்டேன் நான் அவரோட மூணு நாள் ஜமாத்துக்கு ஐயூரில் ஒரு ஊருக்கு கூட்டு நீங்கள் நான் நைட்டு எல்லாம் போனோம் சாப்பிட்டா எல்லாம் சாப்பாடு எல்லாம் இருந்துச்சு சாப்பிட்டோம் இரவு தூங்கினோம் காலைல மூன்றரை மணிக்கு எனக்கு மொழிப்பு தட்டுச்சு மூன்று மணிக்கு பார்த்தா அவர் எதிர்த்து தொடுத்துட்டு இருந்தார் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் தொடுத்தார் அவர் ஒரு வேன் டிரைவர் படிப்பறிவே இல்லை அவருக்கு படிக்கவே இல்லை அஞ்சாவதோ யாராவதோ தான் படிச்சுருக்கிறாரு வேன் ஓட்டுவார் ஒரு டாடா எஸ் வச்சுருந்தார் அதுதான் ஓட்டுவார் ஒரு ஜிப்பாவும் சாதாரண பைதாவும் போட்டு ரொம்ப சாதாசீதமான ஆளு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் அந்த உருவம் இல்லாத இறைவனை படிப்பறிவே இல்லாத ஒரு ஆள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு எனக்கு அப்போ பட் என்ன பட்டுச்சு அப்படின்னா அப்போ இதுதான் சரி இதுக்கு பெரிய அறிவு ஞானம்லாம் என்ன தேவையில்லை இது அடிப்படைக்கு ஒரு இது அடிப்படையான விஷயம் அது செய்வது ஒன்று சொல்வது சொல்வது ஒன்று செய்வது ஒன்று ஆகாது இதுதான் சரி இந்த புரட்சியை செஞ்சவன பெருமாநா சொல்ல அலட்சணம் எங்க வரைக்கும் செஞ்சுக்கிறாங்க ஆயிரத்தி நானூறு வருஷங்களுக்கு முன்னாடி இன்னைக்கு நாம போறோமே இந்த காபத்துல்லா இன்னைக்கு எல்லாரும் போறோமே ஹஜ்ஜுக்கு போறோம் உம்ராவுக்கு போறோம் எல்லா முஸ்லீம்களுடைய ஆசை அவன் என்ன அப்படின்னா அந்த காபத்துலா போறது தான் எல்லாருடைய உள்ளத்துலயும் அந்த ஆசை இருக்கும் அந்த காபத்துலாவுக்கு உள்ளார அந்த காபத்துல்லாவை சுற்றி வரலாறு என்ன அப்படின்னா முன்னூத்தி அறுபது சில இருந்துச்சு காபத்துல்லாவுக்கு உள்ளார ஒரு சில இருந்துச்சு அந்த சிலைக்கு பேர் புபல் அதுக்கு ஒரு கை இருக்காது குறைசிகள் என்ன செஞ்சிருந்தாங்க அதுக்கு தங்கத்தால கை செஞ்சு போட்டாங்க தான் குறி கேட்பாங்க தான் அவங்களுடைய வாழ்க்கை இருந்துச்சு அறியாமையில் இருந்த மக்கள் எத்தனை சில நூற்றாண்டு காலமாக நூற்றாண்டு காலமாக இப்படி வாழ்ந்த மக்கள் தான் அந்த மக்களுடைய அறியாமையை நீக்கிய சுடர் யார் அப்படின்னா செஞ்ச புரட்சி மாபெரும் புரட்சி அந்த புரட்சி எங்க வரைக்கும் ஐயூர்ல வேன் ஓட்ட டிரைவர் வரைக்கும் அதை உலகம் முழுக்க அங்க மட்டும் இல்ல முழு உலகத்துலையும் எத்தனையோ கோடிக்கணக்கான பேர் ஒவ்வொரு வினாடியும் இந்த தொழுகைக்காக உருவமற்ற அந்த ஒரு இறைவனை வணங்குவதற்காக அழைப்பு எந்த ஒரு வினாடியும் உலகம் முழுக்க ஏதோ ஒரு இடத்துல ஒழிச்சுக்கிட்டே இருக்கும் இந்த புரட்சி செய்தது யாரு பெருமானா சல்லாசி அதுதான் இன்னைக்கு தலைப்பு ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல மைக்கேல் ஹெச் ஹார்ட் அப்படின்னு ஒரு ஒரு கிறிஸ்துவ வரலாற்று ஆய்வாளர் அவர் ஒரு அந்த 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 காலகட்டத்தில் எழுதினார் அந்த பேசப்பட்ட புத்தகம் அதுதான் ஆரம்ப காலகட்டம் முஸ்லிம்களை தீவிரவாதிகளாக சித்தரிக்க ஆரம்பிச்ச காலகட்டம் அப்போவே ஆரம்பிச்சிட்டாங்க இஸ்லாமியர்களுடைய அந்த சிறப்புகள் எல்லாம் மறக்கடிக்கப்பட்டு இஸ்லாத்துடைய சிறப்பும் பெருமனா சமதால சுவர்களுடைய சிறப்புகள் எல்லாம் மறக்கடிக்கப்பட்டு முஸ்லிம்கள் வேற மாதிரி சொல்லி சித்தரிக்க ஆரம்பிச்ச காலகட்டம் அப்போ ஒரு கிதாப் எழுதினார் அவர் தி ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லி அதுல வந்து முதல் அதாவது உலகத்துல அதாவது உலகத்துடைய வரலாற்றை புரட்டி போட்ட நூறு நபர்கள் அதான் எல்லா துறையை சேர்ந்தவங்க இருப்பாங்க யார வேணாலும் எல்லா துறையை சேர்ந்தவங்க ஆனா உலகத்துடைய வரலாற்றை அவர்கள் புரட்டி போட்டிருக்க வேண்டும் அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு ஆளுமையாக அவர் இருக்கணும் அதுல முதல் நபராக பெருமானார் சல்லா சம்பர் தேர்வு செஞ்சார் எல்லாருக்கும் ஆச்சரியம் ஒரு பெரிய வரலாற்று ஆய்வாளர் பேர் பெற்ற வரலாற்று ஆய்வாளர் அந்த காலகட்டத்தில் பேசப்பட்டு அந்த புத்தகம் இன்னைக்கு நம்ம மறந்துருப்போம் ஐம்பது வருஷம் ஆச்சு இல்ல இன்னைக்கு அந்த புத்தகத்தை நிறைய பேர் மறந்துருப்பாங்க அவர்கிட்ட கேட்டாங்க என்ன காரணம் என்ன நீங்க வந்து நீங்க ஒரு கிறிஸ்துவரா இருக்கீங்க அமெரிக்காவை யூஎஸ்ஏ அமெரிக்காவை சேர்ந்தவர் அவர் இங்கிலீஷ்ல இருக்க அந்த கிதாபு புக்கு நீங்க ஒரு கிறிஸ்துவர் நீங்க நீங்கள் ஜீசஸ் அவர்கள் ஈசா அலிஸ்லாம் அவர்கள் எழுதியிருக்கலாமே யாரோ எழுதியிருக்கலாமே இந்த முகமது சல்லா இஸ்லாம் அவர்கள் எழுதி எழுதி எழுதுனீங்க அவர் சொன்னார் மூணு காரணம் எழுதுறதுக்கு ஒன்று என்ன அப்படின்னா நான் தே நான் தேடக்கூடிய அந்த முதல் நபர் எப்படிப்பட்டவராக இருக்கணும் அப்படின்னா அந்த முதல் நபர் வந்து சமயம் சமயம் சார்ந்து சமயத்திலும் முதல் நபராக இருக்கணும் அவர் சமய சமயம் அதாவது ஆன்மீகத்திலையும் பெரிய புரட்சி செஞ்சவராக இருக்கணும் உலக வாழ்க்கை ஆன்மீக வாழ்க்கை உலக வாழ்க்கை அதே சமயத்தில் தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை இது மூணிலும் வெற்றி அடைந்தவராக தன்னை போன்ற ஆளுமைகளை உருவாக்கியவராக அவர் இருக்கணும் அப்படி நான் தேடிய நபர்கள் எனக்கு கிடைத்தது முகமது சமயத்திலும் உலகத்திலும் தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் இது மூணு வெற்றி அடைஞ்சவங்க தன்னை போன்ற ஆளுமைகளை உருவாக்கியவர்கள் அவங்களை தவிர வேற நபரே எனக்கு கிடைக்கல முதல பெருமானா சொல்லவா இஸ்லாம் அனைத்து துறைகளிலும் வெற்றி அடைத்தவர்கள் அதாவது யாருடைய உலகத்துல வெற்றி அடைந்த மனிதர்களுடைய வாழ்க்கை ரொம்ப வாழ்ந்தார மக்கள் பத்தி எல்லாம் பேசினாங்க அவருடைய வாழ்க்கை எடுத்து பார்த்தோம் அவரை பத்தி கடைசியா அவர் இறந்ததுக்கு பிறகு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஒரு அஞ்சு வருஷம் இருந்திருந்தாருன்னா இதை செஞ்சிருப்பாரு இன்னொரு பத்து வருஷம் இவ்வளவு செஞ்சுட்டாங்க இது பாக்கி இருக்கு இதை செஞ்சிருப்பாங்க அதை செஞ்சிருப்பாங்க ஆஹா இறந்துட்டாங்களே தலைவர் சொல்லவர் என்ன செய்வாரு சின்ன பிரச்சனை போய் ஒளிஞ்சவர் வெளியே வரவே இல்லை போய் ஒளிஞ்சுக்கிட்டாரு வெளியே வரவே இல்லை பெருமானார் செல்லலால் தலைவர் சொல்லிக்கிறாங்க பெருமானார் செல்லலால் சமுடைய முழு வாழ்க்கையை பார்த்தவங்க சந்திச்சது கூட பிரச்சனை தான் ஆரம்பத்துல இருந்து ஒரு மனிதர் அவருடைய கூட்டத்தோடு அவரை ஏற்றுக்கொண்டவர்களோடும் அவரை ஆதரித்தவர்களோடும் ஏறத்தாழ மூன்று ஆண்டுகளாக சோறு தண்ணி இல்லாம காட்டுக்குள்ள போய் அடைச்சு வச்சு அந்த மூன்று வருஷமும் அதாவது யோசிச்சு பாருங்க ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை பிரம வாழ்க்கையில மூன்று வருடங்கள் ஊரை விட்டு தள்ளி வைக்கப்பட்டார்கள் அவரை மட்டும் இல்லை நபியை மட்டும் இல்லை நபியுடைய சேர்ந்த கூட்டத்தினரை அவங்கள ஆதரிச்சவங்க அவங்கள ஏற்றுக்கொண்டவங்களை எல்லாரையும் மூன்று வருஷம் கட்டி காத்தாங்க அதே ஈமானோடு இருந்தார்கள் தான் கொண்ட கொள்கையை விடவே இல்லை கடைசி வரைக்கும் இதுதான் நபியுடைய வாழ்க்கை இதுதான் நபியுடைய முன்மாதிரி கடைசி வரைக்கும் விடலை முழு வாழ்க்கையிலையும் தான் கொண்ட கொள்கையை உறுதியாக இருந்து அந்த கொள்கையின் அடிப்படையில் அதாவது மிகப்பெரிய அறியாமல் இருந்தவங்க அந்த அரபுகள் ஒரு சண்டை நடந்துச்சு அப்படின்னா எனக்கும் ஒருத்தருக்கும் அவருடைய பக்கத்து வீட்டுக்காரருக்கு சண்டை இப்போ நம்ம எத்தனை நாள் சண்டை போடுவோம் நம்ம சண்டை போட்டால் எத்தனை நாள் போடுவோம் பத்து நாள் போடுவோம் ஒரு மாதம் போடுவோம் ஆறு மாதம் போடுவோம் ஒரு வருஷம் போடுவோம் அந்த அரபுகள் எப்படி சண்டை போடுவாங்கன்னா சண்டை போடுவாங்க தலைமுறை தலைமுறைக்கு மயிட்ட சொல்லிட்டு போவாங்க நான் போட்ட சண்டை நீ கண்டியூ பண்ணணும் விட்டுக்கூடாது அவன் அவர் மயத்தை சொல்லிட்டு போவேன் தலைமுறை தலைமுறைக்கு சண்டை அப்போ எவ்வளவு அறியாமையில் இருந்திருப்பாங்க அவ்வளவு அறியாமையில் இருந்த மக்கள் அவர்களுக்கு மத்தியில் உழைப்பு செஞ்சு ஒரு கூட்டத்தை அந்த எப்படிப்பட்ட கூட்டத்தை உருவாக்கினாங்கன்னா சகாபாக்கள் எப்படிப்பட்டோம் அப்படின்னா நபியுடைய தோழர்கள் அவர்களை போன்ற மனிதர்கள் உலகத்தில் கிடையாது நபிக்கு பிறகு அவர்களை போன்ற மனிதர் எண்ணற்ற சம்பவம் நம்ம நேரம் பார்த்தாது என்னுடைய அண்ணன் பேசணும் முக்கியமான பேச்சு அண்ணனுடைய பேசினேன் நாங்கள் பேசிக்கிட்டே தான் இருக்கோம் அப்படிப்பட்ட ஒரு சமூகத்தை உருவாக்குனாங்க இதுதான் மாபெரும் புரட்சி அந்த உரு நம்ம பெருமானா சலதாலசம் உருவாக்கி அந்த சமூகத்தின் தொடர்ச்சி அந்த சமூகத்தின் தொடர்ச்சி இன்று வரை முழு உலகத்திலையும் எந்த ஒளியை நபிசல்லாசம் ஏற்றி வைத்தார்களோ அந்த ஒளி இன்னைக்கு வரைக்கும் ஒளி வீசிட்டு இருக்கு இந்த பள்ளிவாசல ஒளி வீசுது உலகம் முழுக்க இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான பள்ளிவாசல்கள் முஸ்லிம்களுடைய உள்ளத்துல ஈமான் அப்படிங்கிற அந்த ஒளி வீசிக்கிட்டு இருக்கு இன்னைக்கு வரைக்கும் வீசிக்கிட்டு இருக்காது எத்தனை வருஷம் ஆச்சு ஆயிரத்தி நானூறு வருஷம் ஆச்சு ஒரு மனிதர் அதுவும் நாம நம்முடைய தாய்மொழி என்ன தமிழ் நமக்கு அரபிக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா நமக்கு அரபு மொழிக்கு எந்த சம்பந்தம் இல்லை நம்முடைய கலாச்சாரம் என்ன நமக்கும் அந்த அரபு நாட்டுக்கு எத்தனை எவ்வளவு தூர வித்தியாசம் ஏறத்தாழ பத்தாறு கிலோமீட்டர் தூரம் பெருமானா சொல்லலாறு சொல்வர்களுக்கும் நமக்கும் உள்ள கால இடைவெளி எவ்வளவு ஆயிரத்தி நானூறு வருஷம் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு மின் முன்னாடி பிறந்த ஒரு நபர் அரபு கலாச்சாரத்தில் வாழ்ந்தவங்க படிப்பறிவு இல்லாத ஒரு நபர் அவரை பின்பற்றி முஸ்லிம்கள் இல்லாத நாடே கிடையாது அவரை பின்பற்றி ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு பிறகு இருநூறு கோடிக்கும் மேற்பட்ட முஸ்லிம்கள் அந்த ஒரு நபருடைய உழைப்பு அப்ப எவ்வளவு பெரிய புரட்சி இது எவ்வளவு பெரிய கொள்கையை வந்து அவங்க என்ன செஞ்சிட்டு போயிருக்காங்க வேறு ஒன்றிட்டு போயிட்டாங்க எவ்வளவு பெரிய கொள்கை அந்த ஓர் இறை கொள்கைன்ற அந்த கொள்கைய உலகம் முழுக்க அவங்க பேசுறது ஒரு மொழி ஆனால் அவர்கள் கொண்டு போய் சேர்த்தது முழு உலகத்துல உள்ளவங்க இந்த தோற்றம் யாருடைய தோற்றம் யாருடைய தோற்றம் அது வருமான சிலாசனுடைய தோற்றம் இந்த தோற்றத்துல நீ உலகம் ஒழுங்கு எத்தனை பேருக்கு எதுக்காக இந்த தோற்றம் நமக்கு யாருக்காக இந்த தோற்றம் நான் என்னுடைய நபியை நபியாக கொண்டேன் அதுக்காக இந்த தோற்றம் பாருங்க நாம் டாபிக் வந்து புரட்சியை பற்றி தான் பெருமாசுவாசம் புரட்சியை பற்றி ஆனால் இன்றைக்கு நம்முடைய முஸ்லீம்களுடைய நிலையை பற்றியும் நாம் இதில் பேச வேண்டியது கண்டிப்பாக கண்டிப்பாக பேச வேண்டியது எந்த நபியுடைய சுண்ணத் அந்த நபிகள் நாயகத்துடைய வழிமுறை முஸ்லீம்களால் கைவிடப்படுதோம் அந்த வழிமுறையை செயல்படுத்துவதே நமக்கு கடினம் ஆயிரும் அந்த வழிமுறையை செயல்படுத்துவது ஆயிரும் இந்த அரசு வந்து நம்ம நாட்டில் ஒரே ஒரு சட்டத்தில் தான் கை வச்சான் முதல்ல நாடு முழுக்க கை வச்சது என்ன சட்டம் தெரியும் முத்தலாக்குடை சட்டம் ஏன் நடந்துச்சு அது எப்படி அந்த தைரியம் வந்துச்சு எதுனால செய்ய முடிஞ்சிச்சு முஸ்லிம்கள் திருமணம் என்ற சுந்தத்தை தவற விட்ட காரணத்தினால் திருமணத்துக்கும் தலாக்கு சம்பந்தம் இருக்கு அதாவது நம்மகிட்ட வந்து வாக்கு தான் நம்ம நாட்டில் என்ன சொல்றோமோ அதான் லாய்லாகலாம் முகமது ரசூல்லா அப்படின்னு எங்கேயாவது எழுத்து பிரமாணம் எழுதி கொடுத்துருக்கோம் யாருக்காவது நம்ம என்ன வாயில தானே சொல்றோம் லாயில்லல்லாம் முகமது ரசூல்லாடு முஸ்லீம் உடைய வாக்கு அது இந்த வாக்கு தான் எல்லாவுக்கு வேணும் இதை சொன்னால் அவர் என்ன ஒருத்தர் ரேட்டாக ஆயிடுறாரு முஸ்லீம் ஆயிடுறாரு திருமணத்தின் போது என்ன சொல்றோம் திருமணத்துல மோலா நான் வந்து கேட்டவர் என்ன சொல்றோம் நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டா என்ன ஆச்சு அது வார்த்தை இல்லை நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு இவர் சொல்றாரு இது வார்த்தை இல்லை இது இவருடைய வாழ்க்கை அவர் கையை பிடிச்சிட்டார் இந்த வார்த்தை தான் வாக்குறுதி தான் அல்லாஹ் பார்ப்பது ஒரு முஸ்லீமுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வாக்குறுதி தான் இதே போல தான் தலாக்கம் அதுவும் என்னது வார்த்தை தான் ஆனால் இது இது அல்லாவுடைய சட்டம் எப்படி இது வந்து தைரியம் வந்துச்சு அல்லாவுடைய ஒரு சட்டத்தை நமக்கு மத்தியில் வந்து இவ்வளவு அதாவது எந்த எந்த அளவுக்கு சித்தரிக்கப்பட்டுருச்சு அப்படின்னா இந்த சட்டம் அல்லாவுடைய சட்டம் பெண் அடிமைத்தனமாக சித்தரிக்கப்பட்டுருச்சு இது காரணம் யாரு நமதான் காரணம் நமதான் காரணம் திருமணத்துடைய சுண்ணத்துகள் கைவிடப்பட்டதன் காரணம் அதாவது திருமண சட்ட திருமணத்தில் வந்து நவீன சின்னத்தில் முதல்ல அதாவது அல்லாஹுகானத்தலா எல்லாத்தையும் நிர்ணயிச்சிருப்பேன் தொழுகை வந்து நிர்ணயிக்கப்பட்டது எத்தனை வேலை அஞ்சு வேலை நோம்பு முப்பது நாலு காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் நேரம் நேரம் இப்படி அல்லாவுடைய சட்டங்கள் எல்லாம் நிர்ணயிக்கப்பட்டது சில விஷயங்களை அல்லா நிர்ணயிக்கல அல்லாஹ நிர்ணயிக்காத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா பெண் திருமணத்திற்கு முன் கேட்கும் மகர் மகர் தொகையை நிர்ணயிக்கல அல்லாஹும் நிர்ணயிக்கல அல்லாவுடைய ரசூலும் நிர்ணயிக்கல உமரதில்லாமனு இருந்தாலும் இடத்துல அவங்க நிர்ணயிக்க நினைச்சாங்க ஏன்னா சகாப பெண்மணிகள்லாம் நிறைய கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க எக்கச்சக்கமாக கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க அவ்வளோ ஒன்று இவ்வளோ ஒன்று கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்போ உமரது இல்லாமல் நிறைய வந்து அதை முறைப்படுத்தினாங்க சரி இதையும் நம்ம முறைப்படுத்துவோம் அப்படின்னு நினைச்சு என்ன செஞ்சாங்க இதை நம்ம முறைப்படுத்துவோம்னு நினச்சி ஜும்மா மேடையில் பேசினாங்க அந்த பள்ளிவாசல்ல அவங்க சொல்றாங்க இந்த மாதிரி மகரத் தொகையை நான் நிர்ணயிக்க போகிறேன் அப்போ அந்த பள்ளியிலிருந்து மஸ்ஜித் நவவிலிருந்து கடைசி சப்புல இருந்து ஒரு பெண்மணி எதிர்த்து சொன்னாங்க உமரே அல்லாஹும் அல்லாஹவுடைய ரசூலும் செய்ய துணியாத ஒன்றை உங்களுக்கு செய்வதற்கு யார் அதிகாரம் கொடுத்தது கேட்டா அவர் பெரிய ஜனாதிபதி அவரை கண்டா என்ன நடுங்க இருந்த உலகமே நடுங்கும் உமர்ன்ற பேரை கேட்டா அந்த பெண்மணியுடைய சகாவி பெண்மணியுடைய இந்த சொல் உமர்களின் உள்ளத்தை உழுக்கிருச்சு பயந்துட்டாங்க ரொம்ப நிர்ணயிக்கல இன்னைக்கு நமக்கு மத்தியில் மகிழ்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னா மகர் பெண் கேட்பதாக இல்லை அவர் கொடுக்கறத வாங்கிக்கிறோம் அது ஃபார்மாலிட்டி ஆயிடுச்சு முதல்ல ஒரு சுனத்தே இங்க போச்சு நபியுடைய முதல் வழிமுறையே திருமணத்துல பெண் எங்கயா எங்க டிமாண்ட் பண்ண முடியுமா இன்னைக்கு பெண்ணு எனக்கு இவ்வளவு மகர் வேணும்னு சொல்லி நான் நபியுடைய காலத்துல உள்ள விஷயத்தை பேசிட்டு வரேன் டிமாண்ட் பண்ண முடியாது இன்னைக்கு கொடுக்கறத வாங்கிக்க திருமணத்துடைய செலவு யாரை சேர்ந்தது உலமா பெருமக்கள்லாம் இருக்கிறாங்க திருமணத்துறை செலவு யாரை சேர்ந்தது ஆண் வீட்டை திருமணத்துறை செலவு ஆணை சேர்ந்தது பெண்ணை சேர்ந்தது அல்ல பலிமாவுடைய செலவு யாரை சேர்ந்தது ஆணை சேர்ந்தது சரி தலாக் ஆயிடுச்சு இவர் தலாக் கொடுத்துட்டாரு ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்குது அந்த ரெண்டு பொம்பளை பிள்ளை இவரால் வளர்க்க முடியாது அந்த பெண்மணி தான் வளர்க்குறாங்க அந்த பெண்களை வளர்த்து பெண் பிள்ளைகளை வளர்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்கறது யாருடைய பொறுப்பு அது இவருடைய பொறுப்பு தான் அதோடைய பொறுப்பு இல்லை இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க அதாவது அல்லா சுஹாமத்தாலா தலாக் என்ற உரிமையை அந்த ஆணுக்கு கொடுத்ததோடு மட்டும் இல்லாமல் அதுக்கு பின்னாடி நெருக்கடிக்குல பூரா இவர் தலா கொடுத்துட்டாரு கொடுத்ததுக்கு பிறகு இப்போ இவர் இவர் இன்னொரு நிக்கா செய்யணும் இவருக்கு எத்தனை சும்மா இருக்கு முதல்ல இன்னொரு மகர் கொடுக்கணும் இரண்டாவது இன்னொரு திருமண செலவை பார்க்கணும் மூணாவது அந்த அம்மாவுக்கு பிறந்த பிள்ளைகளை இவர் பராமரிக்கணும் அதுக்கு பிறகு அடுத்த பெண் நிக்கா பண்ண அந்த பெண்ணுடைய பிள்ளைகளை பராமரிக்கணும் அவர் என்ன அந்த கொடுக்க மாட்டார் இயலவே முடியல கடைசி கட்டத்தில் வருவார் அந்த முடிவுக்கு வருவார் அப்போ அல்லா சுபத்த சட்டம் மிக சரியானது பெண்களுக்கு சாதகமானது இவ்வளவு நெருக்கடியை கொடுத்துட்டு தான் அல்ல என்ன செய்யறான் கலா சொல்லக்கூடிய அந்த உரிமையை ஆண்களுக்கு கொடுத்துருக்கிறான் ஒருத்தர் அந்த சட்டம் வந்தப்ப பள்ளிவாசலில் ஒரு பாய ஒருத்தர் வந்து சொன்னார் அண்ணே என் மகளுக்கு பெரும் வெள்ளம் கொடுத்து கட்சி கொடுத்தே பெரிய வெள்ளம் கொடுத்து நிறைய கொடுத்து நல்ல பெரிய மண்டபத்தில் பிடிச்சி கிட்டத்தட்ட இது பத்து பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலே செலவு நினைக்கிறேன் நரமுகையெல்லாம் போட்டேன்னு அதை விட்டு கொடுத்து போயிட்டானே இது சரிதானே அப்படின்னா இருக்கு அப்போ தப்பு யாரும் இல்லை அல்லாவுடைய அதாவது எந்த நபியுடைய அல்லாவுடைய சட்டமும் நபியுடைய சுண்ணத்தும் முஸ்லீம்களால் புறக்கணிக்கப்படுகிறதோ அதுதான் முஸ்லீம்களுக்கு எதிராக திரும்பிருக்கு இந்த நாட்டில் தலப்பாவோட தாடியோட ஒருவர் பிரதம மந்திரியாக ஆக முடியும் பத்து வருடங்கள் போற்றப்பட்ட பிரதம மந்திரியாக மிக சிறந்த பிரதமராக இந்த நாட்டில் தலப்பாயோட தாடியோட ஒருவர் இருந்தார்

இன்னைக்கு நமக்கு தொல்லைகள் எதனால் வருது நாம் எப்பொழுது அல்லாஹுடைய சட்டத்தையும் பெருமானார் சல்லா அலிஸ் வழிமுறையும் பின்பற்றி வாழ்வோமோ எங்க அண்ணன் அடிக்கடி சொல்லுவாங்க சகோதரர் திருக்காரர் கருப்பள்ளி பன் எங்கிட்ட சொல்லுவாங்க தனிப்பட்ட முறையில் மேடைகளே சொல்லுவாங்க நீங்கள் பொது சமூகத்தோட இணைஞ்சு வாழணும் பொது சமூகத்தோட இணைஞ்சு வாழணும் அப்படின்னு சொல்லுவாங்க நம்ம அல்லாஹுக்கு வந்து தமிழில் பார்த்தீங்கன்னா ஹானா கிடையாது தமிழில் ஹானா கிடையாது அதனால வந்து எங்கள் பெரியச்சு பெரியப்பா பல கதப்பை அவங்க எழுதின அல்லாஹ் வடிவமைத்த அழகிய சமூகம் அப்படிங்கிற அந்த கிதாபில் வந்து இஹன்னா இருக்காது அல்லாம மட்டும்தான் இருக்கும் அல்லாம மட்டும்தான் இருக்கும் அல்லாவிற்கு ஹானா சேர்ப்பதாலோ ஹானா சேர்க்கப்படாததாலோ இந்த இஸ்லாம் மாற்றவர்களுக்கு போய் செய்யாது சேராது முஸ்லீம்கள் இந்த இஸ்லாத்தை பின்பற்றி வாழ்வதை கொண்டு தான் போய் சேரும் இதுல ஹானா முக்கியமா ஹானா முக்கியம் இல்லையா மொழிங்க விஷயம் இல்ல நபியுடைய வாழ்க்கை அப்படி இருந்துச்சு கவர்ச்சிகரமான வாழ்க்கை நபியுடைய வாழ்க்கை நபியுடைய வாழ்க்கையை வாழ்ந்தாலே இந்த இஸ்லாம் போய் சேர்த்து நபியுடைய வாழ்க்கையை வாழ்ந்தாலே போய் சேர்த்திடும் நபியுடைய வாழ்க்கையை முஸ்லீம்கள் எடுத்து வாழ்வது தான் அசல் நான் முதல்ல ஜமாத்துக்கு போகும்போது எனக்கு அங்கதான் முதல்ல சொல்லி கொடுத்தாங்க நான் எல்லா ஜமாத்த இஸ்லாமியில் போயிருந்தேன் அங்கே எங்கள் ஜாக் பள்ளி ஒன்று இருக்குது அண்ணா டாக்குமெண்ட் எல்லாம் அங்கே தான் பதிவாயிருக்கு எல்லாமே நான் எல்லாம் தான் பதிவாயிருக்குது அந்த போய் தொப்பி ஜிப்பா போட்டு தொழில் நான் தான் அவங்களோட தொடர்புல இருப்பேன் எல்லா கடைசி எனக்கு விளங்குறது ஒன்னு விளக்குச்சு இந்த இஸ்லாம் வந்து எப்போ போய் சேரும் அப்படின்னா முஸ்லீம் முஸ்லீமாக வாழ்ந்தா தான் போய் சேரும் தாவா அப்படிங்கிறது வார்த்தை இல்லை தாவா அப்படிங்கிறது வாழ்க்கை வார்த்தை இல்லை தாவாங்கிறது வாழ்க்கை எப்போ முஸ்லீம்களுடைய அதாவது அல்லாஹ் அல்லாவுடைய ரசூலுடைய பேரை சொன்னா முஸ்லீம்களுடைய உள்ளத்தில் அளவில்லாத அன்பும் பாசமும் வரும் அதில் எந்த சந்தேகமும் இல்லை ஐ லவ் யூ முகமது அப்படிங்கிறது ஐ லவ் முகமது அப்படிங்கிறது இன்னைக்கு எத்தனையோ மீடியாவில் ஆனால் இதுல சந்தேகம் இல்லை இதில் என்ன இல்லை சந்தேகம் இல்லை அல்லாவை பற்றி அதாவது தொழுகை இல்லை ஒரு முஸ்லீம்க்கு தொழுகை இல்லை இவாதத்தில் இல்லை ஆனால் அல்லாஹ் ரசூனு சொன்னால் என்ன வரும் உடனே உள்ளத்தில் ஒரு அன்பும் பாசமும் வரும் ஆனால் எப்போது இந்த அன்பும் பாசமும் பின்பற்றுதலாக மாறாதோ பின்பற்றுதலாக பின்பற்றணும் அப்போ வரைக்கும் இஸ்லாம் போய் சேராது இதை பயன்படுத்திக்கிறாங்க அதாவது முஸ்லீம்கள்ட உள்ள இந்த அல்லாஹ் ரசூல் மேல உள்ள அன்பும் பாசமும் இருக்குல்ல இதை வந்து பேசினா முஸ்லீம்கள் புலகாங்கி அடைஞ்சிருவாங்க அப்படியே உள்ளமெல்லாம் பூரிச்சு போயிடும் கொண்டாடிடுவாங்க அதை தவற இதை தவறாக பயன்படுத்தியவர்கள் உண்டு அதை தவறா ஒருத்தர் பயன்படுத்த போய் அதனுடைய விளைவா தான் இன்னைக்கு இந்த நபியை பின்பற்றி இந்த கட்டளைகளையும் நபியுடைய இந்த வாழ்க்கையும் பின்பற்றி ஒவ்வொரு முஸ்லீமும் என்ன வாழ்க்கையை வாழ்வாரோ நான் பல ஊர்களுக்கு ஜமாத்தில் போனேன் ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு விஷயம் பார்த்தேன் ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு அதாவது எந்த ஊருக்கு போனாலும் சரி அங்க ஒரு பத்து பேர் நாலு பேர் அஞ்சு பேர் இருக்கிறாங்க என்ன தங்கச்சி வாழ வேட்டியா வந்துருச்சு அக்கா வாழ வெட்டியா வந்துருச்சு அக்காவுங்க மூணு பிள்ளைகள் நாலு பிள்ளைகள் இவருக்கு மூணு நாலு பிள்ளைங்க இவர் வாழ்க்கை முழுக்க அக்கா தங்கச்சியோட பிள்ளைகளெல்லாம் எல்லாம் கட்டி கொடுத்து இவருடைய பிள்ளைகளையும் கட்டி கொடுத்து இவருக்கு வயசு ஐம்பது வருது வயசு எல்லா தான் வருங்க அக்கா இல்லை அக்கா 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 வாழலை அக்கா இப்படிப்பட்ட இப்படி முஸ்லீம்களை இப்படி நீங்களும் பார்த்துருக்கலாம் ஊருக்கு ஊர் இருப்பாங்க இந்த மாதிரி எல்லா ஊருக்குள்ள இருக்கிறேன் அதிகமாக நான் பார்த்துருக்குறேன் அதிகமா கிராமங்களுக்கு போனப்ப நோட்டு என்ன இருக்கு என்ன எதுன்னு பார்த்தப்ப எனக்கு இது வந்து ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் இது சொல்லி கொடுத்தா கூட்டு குடும்பம் கூட்டு வாழ்க்கையுடைய முறை தன் ஒரு மனிதர் அவர் தொழுகியில முன்ன பின்னருக்கலாம் அவரு ஆனா அவர் எவ்வளவு பெரிய விஷயம் அது அதை பின்பற்றி தன்னுடைய முழு வாழ்க்கையும் தன்னுடைய சகோதரர்களுடைய பிள்ளைக்காக தன்னுடைய சகோதரிகளுடைய பிள்ளைகளுக்காக வாழ்ந்து அந்த பிள்ளைகளை நல்லா வளர்த்து நல்லா கேரளா போயிருந்தோம் நாங்க அங்க வந்து அதாவது கேரளா மக்கள் எப்படின்னா அவங்க சகாபாத்தனுடைய ஒரு தொடர்பு இருக்குது அவங்களோட ஒரு பிள்ளைக்கு குமரகாரியம்னு வச்சுக்கோங்களேன் அந்த ஊருக்கு நாங்கள் போயிருந்தோம் கோட்டையத்துக்கு போய் இது கொல்லத்துக்கு போயிருந்தோம் ஒரு குமர காரியம் சொல்லி வந்தாங்க ஒருத்தவங்க எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு மணி நேரம் தான் இருக்கும் ஒரு பத்து பவுனை ரெடி பண்ணிட்டாங்க ஒரு இருபது முப்பது வீட்டுக்குள்ளார இந்தாம்மா கால் போகணும் இந்த அரை போகணும் இந்த கால் பவுனு பிடிச்சி கல்யாணம் பண்ணி நாங்கள் வர திரும்பி கல்யாணம் முடிஞ்சு போச்சு நிக்கா முடிஞ்சு போச்சு அந்த பெண்ணுக்கு இது எல்லாம் வந்து நம்முடைய சிறப்பு அம்சங்கள் முஸ்லீம்களுடைய சிறப்பு அம்சங்கள் இதே போல அதாவது இதெல்லாம் வந்து பெருமாள் அது தீண்டில் வர்றது அதனுடைய தொட்டத்து இப்படி ஒவ்வொரு விஷயமும் அல்லாஹும் அல்லாஹைய ரசூலும் கற்றுக் கொடுத்த விஷயங்களை நாம் பின்பற்றினால் இது போய் சேர்க்கிறோம் இதுதான் போய் சேரும் வாய்ப்பு கொடுத்தவங்களுக்கு நன்றி கூறி வழிபெறுகிறேன் அஸ்லாமலை வணக்கம்